ஒரு குழந்தை பிறந்த உடனே வளரும் பொழுது டைம் பார்க்க கத்து கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு அளிக்கப்பட வேண்டிய சத்தியம், அறிவு நித்திய நிகழ்வில் இருக்க கற்றுக்கொள்.
மீண்டும் ஒரு முறை கதவைத் திற, காற்று வரட்டும். பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அருளும் சிறப்பு நீரலை சத்சங்கம்.
உங்க குழந்தைங்களுக்கெல்லாம் தயவு செஞ்சு இதை செய்யுங்க. யார் யாரெல்லாம் ஏழு வயசுக்குட்பட்ட குழந்தைங்க வச்சிருக்கீங்களோ அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த நித்திய நிகழ்வை பற்றி புரிய வைத்து அதுல இருக்கிறதுக்கு ஜாலியா லைஃப நித்திய நிகழ்வுல இருந்து நடத்துறது கத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டைம் பார்க்க கத்து கொடுங்கய்யா. காலம் பற்றிய நீங்கள் காலம் பற்றிய அறிவை நீங்கள் காலம் கடந்து பெற்றிருந்தாலும் உங்கள் குழந்தைகளுக்கு காலத்தே இந்த ஞானத்தை அளித்திடுங்கள். அடுத்த தலைமுறையாவது ஞானிகளாக, ஜீவன் முக்தர்களாக, சனாதன இந்து தர்மத்தின் வாழும் வாரிசுகளாக மலரட்டும்.